யாழ் மண்ணில் தலைசிறந்த உலகத்தரம் வாய்ந்த இலத்திரனியல் சாதனங்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய முகவர் para lights யாழ்ப்பாணம். இங்கு சமையல் அறைக்கு தேவையான தரம் வாய்ந்த திறன்மிக்க இலத்திரனியல் சாதனங்கள் சிறந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம். வீட்டு அலங்காரங்களுக்காக பயன்படுத்தும் நவீன முறையிலான லைட்ஸ் மற்றும் சீலிங் லைட்ஸ் இங்கு விலைக்கழிவுடன் பெற்றுக்கொள்ளலாம். வீட்டையும் உங்களையும் குளிர்ச்சியாக வைத்திருக்க தேவையான சிறந்த மின்விசிறிகள் இங்கு பல ரகங்கள் உள்ளது. அத்துடன் மின்சாரத்தினையும் சேமிக்கு திறன் மிக்கது. தொலைபேசிகள், உதிரிபாகங்கள் மற்றும் சிறப்பு வாய்ந்த கவர்கள், சாச்சர் விளக்குகள் என்னும் பலவிதமான பொருட்களை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் para lights யாழ்ப்பாணம். முகவரி para lights 115, Chemmani வீதி, நல்லூர். மேலதிக தகவலறிய para lights Jaffna எனும் நமது முகநூல் பக்கத்தில் பார்வையிடலாம். நன்றி, வணக்கம்.